நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்சை தொடர்ந்து இந்த வாரம் இதுல இருக்க போட்டியாளர்கள்லாம் அறிமுகப்படுத்துற வகையில இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் நடக்குது. இதுல சீசன் டென்னுடைய டாப் இருபத்தைந்து போட்டியாளர்களும் அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி சூப்பரான சோலோ பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. அந்த வகையில தன்னோட சின்ன வயசுல இருந்து மியூசிக் கத்துக்கிட்டு ரொம்ப அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட சென்னையில இருந்து வந்து அற்புதமா பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் VAISHNAVI. அவங்க இந்த வாரம் நடக்கிற இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல பிரசாந்தனுடைய ஜோடி படத்திலிருந்து ஏ ரஹ்மானுடைய இசையில ஸ்ரீனிவாஸ் மற்றும் Sujatha Mohan அவர்கள் பாடிய ஒரு பொய்யாவது சொல் கண்ணேன்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி அசத்திருக்காங்க. இந்த பாடலை அவங்க பாடி முடிச்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள பாராட்ட, அதுல குறிப்பா பாடகர் Mano Anuradha Sriram இந்த பாடலை பாடிய Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது, இந்த பாடல் உண்மையிலேயே ரொம்பவே கஷ்டமான பாடல், நாங்க பாடும் போதெல்லாம் இதுல நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியது இருந்தது. ஆனா நீங்க இந்த சீசனுடைய இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல இப்படி ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம VAISHNAVI அவர்களை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அவங்களுடைய அசாத்தியமான டேலண்ட்டையும் பெர்ஃபார்மன்ஸையும் பார்த்த நடுவர்கள் அவங்கள வார்த்தையில பாராட்டினது மட்டும் இல்லாம அவங்கள கூப்பிட்டு கட்டி அணைச்சி வாழ்த்தவும் செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே இசையை கத்துக்கிட்டு அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட பாடி அசத்துற திறமையான போட்டியாளரான VAISHNAVI பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் இதுல நடுவரா இருக்க Sujatha Mohan அவர்களுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அப்படியே அச்சசலா அவங்கள மாதிரியே பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.